உங்களுக்கும் எனக்கும் கல்யாணமே பண்ணி வச்சுட்டாங்க.
பார்த்தீங்களா, நான் சொல்ல நினைச்சேன் சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, அது அப்படியே நடக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க டைமே இல்லையா? டைம் இருந்தா தானே அதான் நடக்கிறதுக்கு. நீங்களும் தாய்லாந்து போறீங்க, நானும் இங்கிட்டு போறேன். எனக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். ஐயோ ஐயோங்கிறாரு, படத்தை ஆரம்பிக்கும் போதே பண்றாரு. எனக்கு பயந்துட்டு என்னடா இப்படி பேசுறாரு பாடுறாருன்னு. என் உயிரின் மேலான ரத்தத்தை ரத்தமான ரசிகர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை இனிய வேளையில் உங்களை வாழ்த்துறேன். என்னுடைய இனிய சகோதரர் வினோத்துக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே என்ன வயிறில் ஆக்குனவர் ஒரு மூன்றரை கோடி பேர் பார்க்க வச்சாரு வெறும் போட்டோ ஸ்டண்டுக்காக. வேற யாரும் இல்லை, என்னுடைய ரொம்ப நெருங்கின தோழி வனிதா அவர்களும் பிக்கப் இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கோம். அதன் சார்பாக இந்த படத்தை ஒரு
தோழியா? ஏங்க, உங்களுக்கும் எனக்கும் கல்யாணமே பண்ணி வச்சுட்டாங்க.
பார்த்தீங்களா, நான் சொல்ல நினைச்சேன் சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, அது அப்படியே நடக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆந்திராக்கு போனா கேக்குறாங்க, நீங்க பவர் ஸ்டார் தலைய ப- பவன் கல்யாண கல்யாணம் பண்ணீங்களா? இல்லைங்க, நான் தமிழ்நாடு power star srinivasan.
நம்ம ஆந்திராவில் நம்ம அமெரிக்காலே என்ன கேட்டாங்க ஒரு பாட்டு. என்ன சார்,
ஆனா உங்களை கல்யாணம் பண்ண நேரம் அதுக்கப்புறம் ஒண்ணும் நடக்கலைங்க.
எங்க டைமே இல்லையா? டைம் இருந்தா தானே அதான் நடக்கிறதுக்கு. நீங்களும் தாய்லாந்து போறீங்க, நானும் இங்கிட்டு போறேன். எனக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம், ஒரு ஹனிமூன் போயிட்டு வந்துடுவோம். இந்த ஆடியோ லான்ச்சில் நான் ரொம்ப வைஜெயந்தி ஐபிஎஸ்ன்னு சொன்னா யார் தம்பி நடிக்கிறா அப்படின்னா இந்த மாதிரி வனிதா நடிக்கிறான்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னை கூப்பிட்டாரு, நீங்களும் போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறேன். நான் வந்து வேணாம் தம்பி, போலீஸ்லாம் பார்த்து பார்த்து சலிச்சிட்டேன், மிலிட்ரி கேரக்டர் இருந்தால் சொல்லு, அந்த மாதிரி கிட்ட கேப்டன்னா கொடுத்த அப்படின்னா சரின்னு இருக்காரு. மற்றும் என்னுடைய இனிய நண்பர் விஜய் முரளி வந்து ரொம்ப நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர். இன்னைக்கு சினிமாவில் நான் நிற்கிறேன்னா அவர் தான் ஒரு பேஸ் மட்டம். அந்த அளவுக்கு என்னை வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்து என்னை சினிமாவில் ஆர்வத்தை தூண்டினே அவர் தான். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தது டாக்டர் தினகரன், அவர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ரொம்ப திறமையான அற்புதமான டாக்டர். எனக்கு பல முறை வந்து ட்ரீட்மெண்ட்லாம் அவர் தான் பார்த்தாரு. கைரேசான டாக்டர் அவர். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் இனிய நண்பர் சகோதரர் பேரரசுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கேன். மற்றும் செல்வகுமார், நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்கள். சவுந்தருக்கு என்னுடைய நெஞ்சார மனதார வாழ்த்து சொல்லணும். அந்த அளவுக்கு அவர் ஒரு ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு தூணாக இருக்கார். கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்குங்கிறது நம்பிக்கை இருக்குது. வினோத் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப போராடி முயற்சி பண்ணியிருக்காரு.
நிறையா தடவை அவர் பாவம் தள்ளாடி இருக்காருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மனோஜ்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தை. பார்க்கும்போதே நல்லா இருக்கும். சாங்கு வந்து ரொம்ப பிரமாதமாக நம்ம அண்ணன் சங்கர் கணேஷ் பாடியிருக்காரு. ஐயோ ஐயோங்கிறாரு படத்தை ஆரம்பிக்கும் போதே பண்ணுறாரு. எனக்கு பயந்துட்டு என்னடா இப்படி பேசுகிறாரு பாடுறாருன்னு. படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். வனிதாக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா பிக்கப்பில் பார்த்து இப்போ தான் பிக்கப் பண்ண வந்திருக்கேன். அவங்க அதோட போனதான் தாய்லாந்து போயிட்டாங்க, எங்கேயுமே பார்க்க முடியல. இப்போ பார்த்தோன்னே எனக்கும் அவங்களுக்கும் ஒரு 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 மேக்னெட்.
ரொம்ப ஸ்லோ பிக்கப்பா இருக்கு சார்.
அடுத்தது பிக்கப் ஆடியோ லான்ச் கண்டிப்பாக நீங்கள்லாம் வரணும், ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன். வினோத் வந்து இது முடிச்சோன்னே அடுத்த படம் ரிலீஸ் பண்ண தயாராக இருக்கார். என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய இரண்டு கண்களை பத்திரிகையாளரும் தொலைக்காட்சிகளுக்கும் நெஞ்சார மனதார வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இந்த படத்தை வந்து நல்லா பூஸ்ட் பண்ணி நல்லா ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வெற்றி பெறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுறேன். நன்றி, நன்றி, நன்றி.